Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில புதிர்கள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்துமே ரொம்ப எளிமையாகத்தான் இருக்க போகிறது. இந்த புதிர்கள் அனைத்திற்குமான சில குறிப்புகள் உங்களுக்கு பகிரப்படும். அந்த குறிப்புகளை வச்சு விடைகளை வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களும் சில எளிமையான குறிப்புகளை கொண்டிருக்கிறது. பல்வேறு வகைகளில் குறிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எந்த வகைகளில், பல்வேறு வகைகள்னா எந்த வகைகளில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குறிப்புகள் ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கூறப்படும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு பகிரப்படும். அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களையும் தாண்டி கூடுதல் குறிப்புகள், அதாவது அந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் உங்களுக்கு கூறப்படும் நண்பர்களே. இவை அனைத்து விதமான குறிப்புகளையும் வச்சு விடைகளை வந்து நீங்க எளிமையாவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில இன்றைக்கான முதல் புதிரை பார்க்கிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil channel கீழே நேம் இருக்கும், Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பும். கமெண்ட்டாக நீங்கள் வந்து விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க இன்றைக்கான முதல் புதிரும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைக்கான முதல் புதிர், இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வை அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. மொத்த எழுத்துக்கள் இரண்டு, முதல் எழுத்து வை. மேலும் இந்த குறிப்பு, இந்த புதிர் சார்ந்த மேலும் குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டோம், கூடுதல் குறிப்புகளும் கொடுக்கப்படும் சொல்லிட்டோம், முதல் எழுத்தும் கொடுக்கப்படும் சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. ஒரு பொதுவான குறிப்பா நான் உங்களுக்கு ஒரு குறிப்பை முன்பாகவே சொல்லிடுறேன். அனைத்து புதிர்களுக்குமான ஒரு பொதுவான குறிப்பை நான் முன்பாகவே சொல்லிடுறேன், உங்களுக்கு எளிமையா இருக்கணுங்கிறதுனால. இன்று நாம பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான், ஒரே எழுத்தாக தான் அமைய போகிறது. அதாவது ஒரே எழுத்து தான், முதல் எழுத்து, ஆரம்ப எழுத்து, தொடக்க எழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். அதுதான் இப்போ நம்ம முதல் எழுத்து, முதல் புதிர் பார்த்தோம் இல்லையா. மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை அப்படிங்கிற எழுத்து. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வை, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வா வரிசையில வரக்கூடிய வை அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு ஆறு, இது வந்து ஒரு ஆறின் பெயர். நீர் கரை புரண்டு ஓடக்கூடிய ஆறு இருக்கு இல்லையா, ஒரு ஆறின் பெயர். மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இதற்கு முன்பாக நாம பார்த்தது வந்து இரண்டு எழுத்துக்களை கொண்ட புதிர். இப்போ நாம பார்க்கக்கூடிய எழுத்துக்கள் புதிர்களுக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து நாம முன்பு பார்த்த அதே எழுத்து தான் வை அப்படிங்கிறது தான். மொத்த எழுத்துக்கள் மூன்று, முதல் எழுத்து வை. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது ஆபரணங்கள், ஆங்கிலத்தில் பிளாட்டினம்னு சொல்றோம் இல்லையா, அப்புறம் தங்கம்னு சொல்றோம், அப்புறம் வெள்ளின்னு சொல்றோம். அது போல பிளாட்டினம், தங்கம், வெள்ளி அது போன்ற இதுவும் ஒரு ஆபரணம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்து தான் வை அப்படிங்கிறதான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், உலகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, உலகம், உலகம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கு வந்து மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து பாத்தீங்கன்னா வை அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் குறிப்புகள், நெற்கதிரிலிருந்து கிடைக்கும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். நெல்லெல்லாம் விதைக்கிறோம், அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் நெல் தனியாக போயிடும், இதுவும் தனியாக வந்துடும். நெற்கதிர்களிலிருந்து கிடைக்கும் ஒன்று, பசுக்களுக்கு உணவாக கொடுக்கப்படும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வை அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றோம்ல, நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றோம்ல, ஃபங்க்ஷன் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நிகழ்ச்சி, தமிழ்ல வந்து நிகழ்ச்சி, நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது இல்லையா, நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லல, அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம இதற்கு முன்பாக பார்த்த வை அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். மருத்துவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மருத்துவர் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையான குறிப்பு தான். மருத்துவர் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல். மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வை. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வை அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வாவரிசையில் வரக்கூடிய வை அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள் நவரத்தினங்கள், நவமணிகள், நவரத்தினங்கள்னு சொல்றோம் இல்லையா, அதாவது பவளம், மாணிக்கம், அது மாதிரிலாம் சொல்றோம்ல, அதுல வரக்கூடிய ஒன்று, நவரத்தினங்களில் வரக்கூடிய ஒரு ரத்தினம் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வை அப்படிங்கிற எழுத்து. அவ்வளவுதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இன்று நாம பார்த்த புதிர்களுக்கு பல்வேறு வகைகளில் குறிப்புகள் இருந்தது. பல்வேறு வகைகளில் இருந்த குறிப்புகள் அனைத்துமே ரொம்ப எளிமையாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதிருப்பாங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நம்ம சேனலை up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு மீண்டும் ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.